அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கடலூர் மாவட்டம் பண்ருட்டி நகரத்தினுடைய மைய பகுதியில் அமைந்துள்ள சோமேஸ்வரர் ஆலயம் ஆகும். இந்த ஆலயம் வரலாற்றிலே ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்திய ஆலயம் என்று சொன்னால் அது மிகையாகாது. சைவ சித்தாந்த சாஸ்திரங்கள் மொத்தம் பதினான்கு. அவற்றில் ஒன்று உண்மை விளக்கம் என்கின்ற ஞான நூல். அதை எழுதியவர் திருவதிகை மனவாசகங் கடந்தார். அவர் அந்த நூலை இங்கேதான் எழுதி முடித்து அரங்கேற்றினார் என்று கருதப்படுகிறது. அந்த மாமுனிவர் இங்கேதான் சமாதி அடைந்தார் என்றும் அவர் பூஜித்த சிவலிங்கமே கருவறையில் இருப்பது என்றும் கூறப்படுகிறது. இறைவனின் பெயர் சோமநாத சுவாமி, இறைவியின் பெயர் அமிர்தாம்பிகை. திருமுனைப்பாடி நாடு என்று இந்த பகுதி அழைக்கப்பட்டு வந்தது. அப்பொழுது பல்லவ மன்னனாக இருந்த கோப்பெருஞ்சிங்கனால் இந்த ஆலயம் கட்டப்பட்டிருக்க வேண்டும் என்றும் இதை பற்றிய கல்வெட்டு குறிப்பு திருவதிகை வீராட்டானேஸ்வரர் ஆலயத்தில் சோமநாதர் கோயில் திருத்தோப்பு என்று குறிப்புகள் இருப்பதாக கல்வெட்டு நிபுணரும் கவிஞருமான பண்ருட்டி தமிழரசன் தன்னுடைய திருவதிகை கோயில்கள் வரலாறு எனும் நூலில் குறிப்பிட்டிருக்கிறார். சுமார் எண்ணூறு ஆண்டுகள் பழமையான இந்த ஆலயம் வெறும் செங்கற்களால் கட்டப்பட்டதாகும். மழை பெய்தால் மழை நீர் உள்ளே தங்கி நீர் வெளியேறாமல் இருந்தது. எனவே ஆன்மீக அன்பர்களுடைய பெரும் முயற்சியாலும் தமிழ் இனத்தின் அடையாளமாக விளங்குகின்ற நம் திருக்கோயில்களை பாதுகாத்து தரும் அரண்பணி அறக்கட்டளையுடைய உன்னதமான முயற்சியினால் இப்பொழுது இந்த ஆலயம் கற்றளியாக மாற்றப்பட்டு வருகிறது. மழை நீர் உட்புகாமல் இருப்பதற்காகவும் கோபுரத்தை சிறிதும் சேதமில்லாமல் உயர்த்துவதற்காகவும் ஹரியானாவில் இருந்து கட்டிடக்கலை நிபுணர்களை கொண்டு ஜாக்கிகள் மூலம் கோபுரத்தை உயர்த்துகின்ற பணி சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது. அதை தான் இப்போது நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து கொண்டிருந்தீர்கள். இந்த ஆலயத்தில் நடைபெற்று வருகின்ற திருப்பணிகளை பற்றி பண்ருட்டி நகரின் பிரபல சமூக சேவகரான திரு அஜித் ராஜ் ஜெயின் அவர்கள் கூறுவதை இப்பொழுது நீங்கள் கேளுங்கள்.
இந்த கோயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு மிக சிறப்பாக குடமுழுக்கு நடைபெற்றது. இக்கோயிலில் இப்பொழுது மீண்டும் தரை மட்டம் உயர்ந்தனால் கோயிலுடைய தரைப்பகுதி உள்ளே அமுங்கியதால் மழை காலங்களில் சாக்கடை கா கால்வாய் நீர் உள்ளே வந்து கோயில் அசுத்தமாகியால் ஆன்மீக நண்பர்கள் வேண்டுகோளுக்கு இணங்க இக்கோயில் கோயில் வந்து குடமுழு பூரண புனரமைக்கப்பட முடிவு செய்யப்பட்டது. அப்பொழுது கோவை அரண்பணி அறக்கட்டளை திரு தியாகராஜ ஐயா அவர்கள் இக்கோயில் மனவாசம் கடந்த மாமுனி திரு மாமுனிகளின் ஜீவசமாதி உள்ள இடம், எங்களுக்கு இந்த திருப்பணி செய்யும் ஒரு சிறு பாக்கியம் எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று கேட்டு இதை கருங்கல் திருப்பணியாக செய்ய வேண்டும் என்று ஆன்மீக பக்தர்கள் சில பேருடைய வேண்டுகோளுக்கு இணங்க அவர்களிடம் இந்த பணியை பற்றி கேட்டு அவர்களோடு அவர்கள் வாயிலாக குரு ஸ்தபதி என் என்பவர் ஸ்தபதி குரு அவர்களின் குழு இங்கு வந்து இந்த கருங்கல் திருப்பணி வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஓம் நமச்சிவாய. இது பண்ருட்டி சோமநாதர் சுவாமி திருக்கோயிலிலிருந்து என்னை இன்று சந்திக்க வந்த திரு முத்துக்குமார் அவர்களிடம், அவருடைய நண்பரிடம் இந்த கோயிலின் திருப்பணி வேலை நடைபெற்று வருவதை பற்றி அவர்கள் கேட்க எனக்கு தெரிந்ததை நான் கூறியுள்ளேன். இந்த திருக்கோயில் மிகவும் புராதன கோயில். இது முழுக்க முழுக்க கருங்கல் திருப்பணியாக நடைபெற்று கொண்டு வருகிறது. இதில் முன்புறம் ராஜகோபுரம் மற்றும் கருங்கல் நடராஜர் சன்னதி, பின்புறம் விநாயகர் சன்னதி, திரு மகாலட்சுமி சன்னதி, இந்த சன்னதிகளை நம்முடைய அறநிலைத்துறையால் அங்கரி அங்கீகரிக்கப்பட்ட திரு மாம்சந்த் என் அவர்களின் நிறுவனத்தின் வாயிலாக அவர்கள் ஹரியானாவிலிருந்து இங்கு வந்துள்ளார்கள். அவர் அந்த நிறுவனத்தின் வாயிலாக அவர்களிடம் இந்த பணியை ஒப்படைத்து மிக சிறப்பாக அவர்கள் இந்த கோவில் இவற்றை வந்து தரை மட்டத்திலிருந்து கீழே இறங்கி த தரை உயர்ந்த காரணத்திற்காக இப்பொழுது அதை லிஃப்டிங் என்ற முறையில் ஜாக்கி வைத்து அதை தூக்கி கொண்டிருக்கிறார்கள். சற்றேறக்குறைய நான்கரை அடி உயரம் உயர் உயர்த்த உள்ளார்கள். இவர்களுடைய பணி மிகவும் அபாயகமான, உயிரை பணயம் வைத்து அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மிக நேர்த்தியாகவும் மிகவும் சிறப்பாகவும் பாதுகாப்பாகவும் அவர்கள் செய்து கொடுத்து கொடுத்துள்ளார்கள். இரண்டு வேலைகள் முடிந்துவிட்டன. விநாயகரும் லட்சுமியும் வேலை முடிந்துவிட்டது. இப்பொழுது தொண்ணூறு சதவீதம் கோபுர பணி முடிந்துவிட்டது. நடராஜர் சன்னதி இப்பொழுது லிப்டிங் லிப்டிங் செய்யும் வேலையை ஆரம்பித்துள்ளார்கள்.
இவர்கள் வந்து கின்னஸ் ரெக்கார்டு இவர்கள் செய்துள்ளார்கள். இவர்கள் இந்த மாம்சன் அவர்களுடைய தலைமையில் உள்ள குழு ஜஸ்பீர் சிங் என்பவர் மேற்பார்வையில் இங்கு வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இவர்கள் இப்பொழுது ராஜகோபுரத்தில் சற்றேறக்குறைய எண்பது ஜாக்கி வைத்து அந்த ஜாக்கியின் மீது கோபுரம் இப்பொழுது நின்று கொண்டிருக்கிறது. இன்னும் இரண்டு நாட்களில் அந்த வேலையை முடித்து விடுவார்கள். நன்றி, வணக்கம்.
மேலும் இந்த ஆலயத்தினுடைய இன்னொரு சிறப்பு, இந்த ஆலயத்தினுடைய மதில் சுவரை ஒட்டியே அமைந்துள்ள வரதராஜ பெருமாள் கோயில் ஆலயமும் சுத்தாம்பரா ஜெயின் ஆலயமும் ஆகும். இந்த ஆலயம் சிறப்பாக அமைய அரும்பாடுபட்டு வருகின்ற அரண்பணி அறக்கட்டளைக்கும் அதற்கு உதவி செய்கின்ற தமிழக அரசிற்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.